நிறைய ஐ மீன் சின்ன சின்ன எபிசோட்ஸ் நிறைய நடந்திருக்கு. அதில் மேபி ஒரு சின்ன மிரக்கல் வேறு கூட சொல்லலாம். எங்கள் அப்பா அங்கே இப்போ இதில் பண்ணிச்ச ஒர்க் பண்ணிச்சவே, எங்கள் அத்தை வந்து இங்கே சென்னையில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து she had a problem, த்ரோட்டில் முழுங்க முடியல, எது போட்டாலும் it used to come out. So அவங்களால she was getting ரொம்ப வீக் ஆகிட்டு இருந்தாங்க. Her condition was getting worse. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே டாக்டரால் ஒன்றும் பண்ண முடியல, அது ஆப்ரேட்டும் பண்ண முடியல. So they said we cannot do anything. அப்போது எங்கள் அப்பா இருக்கிறதுனால they were all not staunch devotees or anybody. எங்கள் எனவே desperation as a part of இது, இந்த டெஸ்பரேஷன் இதில் வந்து எங்கள் அப்பாவுக்கு லெட்டர் போட்டுட்டு, அந்த காலத்தில் இந்த ஃபோன்லாம் கிடையாது, அவ்வளோ இது கிடையாது. So they wrote a letter saying that இதே மாதிரி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, நீ எப்படியாவது சுவாமிக்கிட்ட கேட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷன் இது பண்ணிக்கோங்க, எப்படியாவது இது பண்ணிக்கோங்க, சுவாமியை தான் வேண்டிக்கணும், ஆஸ்க் ஹிம் டு க்யூர் அப்படின்ற மாதிரி லெட்டர் போட்டிருந்தாங்க. ஸோ சுவாமியும் எங்கள் அப்பாவும் சுவாமியை இப்போ இது பண்ணிச்சு பார்த்தாரு. நிறைய சொல்லணும் போச்சே, வேறு ஏதோ ஒர்க் இருந்தது. For very long time he could not convey, அவருக்கு சொல்ல முடியல. அதுக்கப்புறம் one fine day when it situation got worse here, அன்னைக்கு எங்கள் அப்பா போய் இதே மாதிரி சுவாமி கிட்ட போய் சொல்லியிருக்கார், இதே மாதிரி சுவாமி, இதே மாதிரி எங்கள் சிஸ்டருக்கு முழுங்க முடியல, she is not able to swallow, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சுவாமி தான் இது பண்ணோன்ட்டு. నేను ஆல்ரெடி మంచి పంపించేసానే అన్నారు. அந்த டைமில் என்ன இருக்குன்னா, சுவாமி வந்து எங்கள் அத்தைக்கு இங்கே வந்து அந்த எக்ஸாக்ட் அந்த டேட் அந்த டைமில் வந்து இங்கே ஏதோ ஒரு இது பண்ணுறச்ச வாய்க்குள்ளே ஏதோ ஒரு உள்ளே போன மாதிரி, ஒரு ஷார்ப்பாக ஒரு நெயில் உள்ளே போன மாதிரி ஏதோ ஒன்று உள்ளே போயிருக்கு. So with that she got all right. So சுவாமி அந்த டைம் இது சுவாமி வந்து பிரசாதம் அடிஷனலாக கொடுத்து எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லி எங்கள் அத்தைக்கு கொடுக்க சொன்னார். So that is one of the miracles. எங்கள் ஃபேமிலி அனுபவத்தை தவிர அங்கே நாங்கள் பார்த்த இன்னொரு அனுபவம் வந்து, அஃப்கோர்ஸ் இப்போ பழைய காலத்தில் இருந்தவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். அங்கே வந்து சனாதன சாரதியில் இந்த புக் ஸ்டால், அங்கே வந்து மிஸ்டர் நாராயணையான்ற ஒரு மேனேஜர் இருந்தார். அவர் he was a bachelor, ex army official. அவர் வந்து bachelor, he didn't get, he must have been around 670 plus. அவர் தான் அங்கே மேனேஜராக இருந்தார். ஸோ ஆஸ் I said, எங்கள் அப்பா முதல்ல சொன்ன மாதிரி சனாதன் சாரதி இது வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது. என்டையர் இது வந்து So many copies, அவ்வளோ காப்பீஸ் போகணுன்னா நிறைய நிறைய பேர் involved. Of course it was a big team அப்போது அந்த காலத்தில். ஸோ அப்போ வந்து புக் ஸ்டாலில் இவர் வந்து மிஸ்டர் நாராயணையா தான் மேனேஜராக இருந்தார். எப்போவுமே ஒரு பேக்கெட்டில் ஜிப்பா இதுதான் போட்டு வேஷ்டி. அந்த ஜிப்பாவில் எப்போவுமே அவர் வந்து பேக்கெட்டில் used to carry the photos of frame போட்ட ஒரு லார்ட் வெங்கடேஸ்வரா, பத்மாவதி, அந்த தாயார் ஃபோட்டோ வச்சு தான் அவர் he used to go out. அந்த அளவுக்கு சுதோ ரொம்ப கர்மயோகின்றச்சே எக்ஸாம்பிளுக்கு அவர் தான் சொல்லணும். அதுக்குன்னா அவர் வந்து பெருசாக you can't see him in பெரிய பெரிய இதுலெல்லாம் இருக்க மாட்டார். தர்ஷன் டைமில் எங்கேயோ பின்னாடி ஒரு நின்றுட்டு தர்ஷனம் பண்ணிவிட்டு then he goes back to his work. So அவருக்கு வந்து ஒர்க்கு தான், work is worship for him. So அப்படி இருந்த ஒரு dedicated, one of the dedicated persons in இது. ஸோ அவர் வந்து somehow though he was a bachelor and used to be very very ரொம்ப ஸ்மைலிங் பர்சன்லாம் கிடையாது, எப்போவுமே ரொம்ப சீரியஸாக இருப்பார். So nobody goes to him. I mean கொஞ்சம் they keep away from him, ரொம்ப தள்ளி தான் இருப்பார். யாரோடையும் அவரும் சேர மாட்டார், தள்ளி இதுதான் இருப்பார். சம எப்படி ஆச்சுன்னு தெரியல, அவர் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் அவர் ஒரு ஸ்டேஜில். Because எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் அவர் குவார்ட்டர்ஸும் இருந்தது. ஸோ அதனால் இதாகிட்டார். இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, இந்த ஒர்க்கு ஜாஸ்தியாக ஆக அவருக்கு வந்து ஒரு நாள் ஒரு மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அவர். He fell down அன்கான்ஷியஸாக விழுந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அவர் ரெக்கவரி ஆகலை. ஆல்மோஸ்ட் ஒரு கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம். அவரை முதல்ல வந்து பெங்களூருக்கு ட்ரீட்மெண்ட்க்கு அனுப்பிச்சாங்க. ஸோ அங்கே இதாகல, அப்புறம் ஏதோ ஆச்சு. Then he had some treatment. ஃபைனலாக வந்து இப்போது இங்கே Prasanthi Nilayam மாடி இதில் ஹாஸ்பிட்டலில் இந்த ஸோ மந்திர் பின்னாடி ஒரு ஹில்லாக்கில் தான் ஹெல்த் சென்டர் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தது அப்போது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே ஒன் ஆஃப் the பெட்ஸில் போயிட்டு இது பண்ணாங்க. He was there. பெருசு பெரிய ரெக்கவரி எல்லாம் ஒன்றும் இல்லை. He lost his memory, யாரையும் ரெக்கக்னைஸ் பண்ணலை. ஒரு டோட்டலாகவே he was ஒரு யாரை பார்த்தாலும் அப்படியே ஸ்டேர் பண்ணிட்டு இருப்பார், யாரையும் ரெக்கக்னைஸ் பண்ணலை. His condition was totally இது மாதிரி ஆயிடுத்து அவருக்கு. பியாண்ட் ரெக்கக்னிஷன் இதில் இருந்து ஸ்டேஜில் இருந்துட்டார் அவர். ஸோ சுவாமி ஒரு நாள் இதே மாதிரி ஈவினிங் டைம் ஏதோ ஒரு நாள் போய் பார்த்தார். போய் பார்க்கச்சே he didn't recognise சுவாமி. யூஸ்வலாக சுவாமின்னா ஏந்து அடிச்சு பிடிச்சி ஏந்து போகிற ஒரு கேரக்டர் அவர். சுவாமி வந்து கண்டுக்கவே இல்லை. அவர் சுவாமியை பார்க்க கூட இல்லை. Was staring somewhere else. Then சுவாமி கிட்ட போயிட்டு அவரை பேரை வச்சு நாராயண ஐயான்னு கூப்பிட்டார். திரும்பல. 2-3 வாட்டி கூப்பிட்டாரு, திரும்பல. அவர் அப்படியே he was எங்கேயோ he was in his own world. அது தேர்ட் டைமில் வந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து சுவாமி ஷவுட்டட், ஹே நாராயண ஐயா அப்படின்னார். அந்த குரலை கேட்டவர் ஸ்லோலாக அவர் எங்கேயோ பார்த்துட்டு இருந்தவர் தலை திரும்பி சுவாமியை பார்த்துட்டு, you know what he did, ரெண்டு கையும் மேலே இது கூப்பிட்டு, Venkatramana Govinda Govinda, this is the word he said. What he saw is not Baba, he saw Venkateswara, because he's a staunch devotee of Lord Venkateswara. நான் சொன்ன மாதிரி அவர் எப்பவுமே வெங்கடேஸ்வர ஸ்ரீனிவாசர் இதுதான் கேரி பண்ணுவார். So what he saw is only that. So அதுக்கப்புறம் he recovered, of course it's all that. So என்ன சொல்ல வரேன்னா, சுவாமியோட இது வந்து we are just seeing Swami as பகவான் இந்த இதில் தான், இந்த ஃபார்மில் தான் பார்க்குறோம். But is Mahavishnu, is Shiva, is Brahma, is everything. So அந்த பாயிண்ட் சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த எபிசோடு உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்.